Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode forty-six Chase Straw Hat Little Buggy's Big Adventure. Open பண்ணா நம்ம லூஃபியை தான் காட்டுறாங்க. ஆங்கரை வெளியே எடுங்கடான்னு சொல்லி கஷ்டப்பட்டு முக்கு முக்குன்னு முக்கி கடலை இவங்க போட்ட ஆங்கரை எடுத்து கப்பலை வேகமா சேல் பண்ண சொல்றான். இங்க இவனு கப்பலை ஒழுங்கா கொண்டு போறதுக்காக பேசிட்டு இருப்பானுங்க. ஆனா கீழே லூஃபி கத்திட்டு இருப்பான், கிராண்ட் லைனுக்கு வண்டியை விடுங்கடான்னு. உசோப்புக்கு ரொம்பவும் பயம். அதனால சஞ்சய் முடிஞ்சா கூட இருந்து வேலை பாரு, முடியலையா மூடிண்டு கீழே போய் தூங்கு, தொல்லை பண்ணாதேன்ட்டு போவான். அவன் நான் எங்கடா பயந்தேன், நான் கேப்டன் சொல்லி கத்த ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் சஞ்சய் கிட்ட பிரேக்ஃபாஸ்ட் கேட்பாங்க. அட வெயிட் பண்ணுங்கடா போய் செஞ்சு கொண்டு வரேன்ட்டு போவான். அப்ப நமிய பார்த்து உனக்கு ஸ்பெஷலா செஞ்சு கொண்டு வரேன்ட்டு போவான். இங்க ஜோரோ நங்கூரத்தோட கைத்த கட்டிட்டு இருக்கும் போது லூஃபி டேக் கேம் விளையாடலான்னு கூப்பிடுவான். ஆனா அவன் வரமாட்டான். உசோப்பு நானும் விளையாட வரேன்ட்டு அடிச்சு புரண்டு வருவானா. சோரோ கிளி கிளின்னு இழிப்பான். ஏன்டா ஏழு எழுத எரும மாட்டு வயசாகுது, இப்ப வந்து உங்களுக்கு கேம் ஆடான்னு. நமிக்கு இதெல்லாம் பார்க்கும்போது காமெடியா இருக்கும். ஜோரோ சாப்பாடு ரெடியா இருக்க முன்னாடி நான் ஒரு குட்டி தூக்கம் போட்டு வரேன்ட்டு போவானா. உடனே உசோப்பு என்னடா ராஜா கேம்ல தோத்துருவோன்னு பயமான அவனை உசுப்பேத்துவான். அதெல்லாம் இல்லன்னு சொன்னா அப்புறம் ஏன்டா ஓடுறேன்னு கேட்ட உடனே கொய்யால உங்க ரெண்டு பேத்துக்கும் வாய் அதிகமாயிருச்சுன்னு உசோப்பியும் லூஃபியும் விரட்டு விரட்டுன்னு விரட்ட ஆரம்பிப்பான். கப்பலுக்குள்ள ஒரே ஃபன்னா தான் இருக்கும். அந்த டைம் நமி லூஃபிய பத்தி யோசிச்சு பாப்பா. என்னன்னா நம்மளால ஃபர்ஸ்ட் டைம் இவளை மீட் பண்ணும்போது அவனோட டீம்ல ஜாயின் பண்ணிக்கிறியான்னு கேட்டது, இவளும் பண்ணிக்கிறேன்னு சொன்னது, பகிய அடிச்சு தெறிக்க விட்டதுன்னு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் யோசிச்சு பாப்பா. அதெல்லாம் ஒரு அருமையான மெமரிஸ் தானே. இவனு அப்படியே விளையாண்டுட்டே இருப்பானுங்களா. அந்த டைம் சஞ்சி சாப்பாடெல்லாம் ரெடின்னு வந்து சொல்லுவான். அப்ப நமி பாட்டு ஏதோ பேசிட்டு இருப்பா. என்னன்னு கேட்டா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லன்ட்டு சாப்பிட போயிருவான். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து எல்லாம் சாப்பிட வந்து உட்காந்துருவாங்க. நமி அந்த பகிக்கு என்ன இருக்கும்னு கேப்பா. யாருக்கு தெரியும், மேபி அவன் கடலுக்கு அடியில கூட முங்கி இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு அடிச்ச அடி அப்படியாச்சே. பட் ஜோரோ அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்லுவான். ஏன்னா பைரட்ஸ் எல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல சாக ஒத்துக்கவே மாட்டானுங்க, அவ்வளவு வெறி புடிச்சு திரிவானுங்கன்னு நம்ம உசோப்போட மூக்கை இழுத்துட்டு விடுவான். மூதேவி பையில நீ தாண்டா வெறி புடிச்சு திரியறன்னு பச்சை பச்சையா திட்டுவான். நம்ம ஆளுகளோட ஒரே ஃபன்னு தானே. சோ இப்படியே ஜாலியா பேசிக்கிட்டே சாப்பிடும்போது லூஃபி வழக்கம் போல உசோப்போட சாப்பாடு ஆட்டைய போட்டு ஆட்டைய போட்டு திம்பான். ஆனா அந்த மூதேவி அதை கடைசியா தான் நோட் பண்ணியிருப்பான். போச்சா மறுபடியும் திருடிட்டியா, உன்னை விட மாட்டான்டான்னு கத்து கத்துன்னு கத்த சாப்பிடுற டைமும் ஒரே ஃபன்னு தான். அப்படியே கட் பண்ணி ஏதோ ஒரு ஐலாண்ட் ஒன்ன காட்டுறாங்க. அங்கதான் அந்த பகி இருக்கான். கொய்யால சந்தோஷத்துல கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பான். என்னன்னா லூஃபி அடிச்சதுல அவன் இந்த ஐலாண்ட்ல வந்து விழுந்துட்டான். இங்க இருந்து தப்பிக்க வழி இல்லாம இப்பதான் கஷ்டப்பட்டு ஒரு கட்டுமரம் ஒண்ணு ரெடி பண்ணான். அதனாலதான் பயலுக்கு அவ்வளவு ஹாப்பி. இப்ப எஸ்கேப் ஆறோன்னு தெரிஞ்சு போச்சு. அதாவது ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இனி டைலாக் அடிக்கலைன்னா எப்படி, இந்த உலகத்திலேயே கிரேட்டான பயங்கரமான பைரட்டான பகி த க்ளோன் நான் திருப்பி நான் யாருன்னு அவனுக்கு காட்டுறேன்மா. அட நம்ம லூஃபி பைய அடிச்சது சாதாரண அடி இல்ல, மொத்த பவரையும் வச்சு அடிச்சிருப்பான். அதனாலதான் இவன் அந்த தீவுல இருந்து பறந்து அடுத்த தீவுக்கே வந்து விழுந்துட்டான். சோ இப்ப என்னன்னா திருப்பி அவனோட தீவுக்கு போய் அவனோட குரூ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்திக்கிட்டு லூஃபிய ரிவெஞ்ச் எடுத்து போட்டு தள்ள போறானாமா. சோ அதுக்காண்டி வழியில எவ்வளவு பெரிய தடங்கள் வந்தாலும் சரி தூக்கி போட்டு தொங்க போட்டு வாயிலேயே மிதிச்சு நான் எவ்வளவு பெரிய பிஸ்தா வாயன்னு காட்டுறேன்பா. ஆளை பார்த்தா ரெண்டரை அடிதான் இருப்பான் போல.
ஏன்னா இவன் பாடியை தான் நமி கட்டி போட்டாலே, அதனால ரிட்டர்ன் இவகிட்ட வரவும் மாட்டேங்குது. சோ இந்த கோலத்துல தான் இவன் எஸ்கேப் ஆகணும். வர்றான்டா வர்றான்டா ரப்பர் மேன பொழக்க வர்றான்டான்னு எல்லாத்தையும் பச்சை பச்சையா கொச்ச கொச்சையா ரெட் ரெட்டா கிரீன் கிரீனா எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே கடல்ல அந்த கட்டுமரத்தோட இறங்குவான். அம்புட்டு சந்தோஷம், ஏதோ பெரிய சைஸ் கப்பல்ல போற மாதிரி. நண்பர்களே கப்பலை முன்னாடி செலுத்துங்கன்னு கத்திட்டு கைய நீட்டினா கைய ஒரு மீன் வந்து கடிச்சிட்டு இருக்கும். அது சாதா மீன் இல்ல, பிரானா மீன். அது ஒன்னு ரெண்டு இருந்தா பரவாயில்ல, எக்கச்சக்கமா ஏகப்பட்ட மீன் அந்த இடத்துல சுத்திட்டு இருக்கு. இவனெல்லாம் கடிக்க பாஞ்சு பாஞ்சு வந்தவொடனே ஆஹா ஆளுக்கு ஒரு கடி போட்டா நம்ம கொத்து பரோட்டா தான்னு அப்படியே அடிச்சு புடிச்சு வேகமா நீந்திட்டு போவான். ஏன்னா இப்ப அவனோட தீவுக்கு அவன் போய் சேர்ந்தாதான் ஏதாச்சும் பண்ண முடியும். பட் இந்த மீனுங்க விடுற மாதிரி இல்ல. அப்பவுமே விடாமுயற்சியில முக்கு முக்குன்னு முக்கி ஒரு வழியா கஷ்டப்பட்டு அடுத்த தீவுக்கு வந்து சேர்ந்துட்டான். அந்த பிரானா மட்டும் இல்லைன்னா ஈஸியா எஸ்கேப் ஆயிருப்பான். ஆனா அது விடாம கடி கடி கடின்னு கடிச்சு தழுதுங்க. இதுக்கு மேல இதுங்க பக்கத்துல இருந்தா உசுருக்கு ஆபத்துன்னு பயந்தடிச்சு அந்த தீவுக்குள்ள வந்தா ஒரு சின்ன பேர்டு ஒண்ணு இவனை குரு குரு குருன்னு பாத்துக்கிட்டே நிக்குமா. அவனுக்கு காண்டாயிரும். நான் என்ன இங்க டான்ஸ் ஓவா காட்டிட்டு இருக்கேன், ஓடி போன்னு பத்தி விடுவான். அது மறுபடியும் கொஞ்சம் தூரம் போய் நின்னு இவனை தான் குரு குரு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்கும். என்கிட்டயே வம்பு பண்றியா, அவ்வளவு தைரியம் வந்துருச்சா உனக்குன்னு விரட்டி விடுவான்னு பார்த்தா அப்போ உன்னை டேஸ்ட் பண்ணிட வேண்டியதான்னு கத்தி எடுத்துட்டு ரெடி அனுப்பான். அதுக்கு பீதி ஆயிருமா. சோ ஆத்தாடின்னு பயந்து அடிச்சு அங்க இருந்து குடு குடு குடுன்னு ஓட ஆரம்பிக்கும். பகி விடாம விரட்டுவான். அட கன்றாவியே, எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டான் பாருங்க. சோ இப்படி விரட்டிட்டு போறத இந்த பேர்டோட ஃப்ரெண்டோ இல்ல ஃபேமிலி மெம்பரோ பாத்துருவாங்க. அதுக்கு கொலை காண்டாயிரும். இங்க நம்மால் அதுக்குள்ள என்ன பண்ணிருப்பான், அவனோட கையை மட்டும் தனியா அனுப்பி விட்டு அந்த பேர்டை எப்படியோ புடிச்சிருவான். அவ்வளவுதான், அதால மூவ் பண்ண முடியல. ஆஹா இன்னைக்கு காடா ஃப்ரை காக்கா ஃப்ரை தான் உன் விதி, என்கிட்ட மாட்டிட்ட பத்தியோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த இடம் இருட்டாவும். என்னடான்னு திரும்பி பார்த்தா பெரிய சைஸ்ல படுபயங்கரமான ஒரு பேர்டு. அதை கூட்டிட்டு வந்தது இந்த குட்டி தான். ஆனாலுமே பகி கவலைப்படலையே, என்கிட்டயேவா இப்ப பாடுறான்னு என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி தெரிச்சடிச்சு ஓடுவான். ஆனாலுமே இடையில கத்திய போட்டு பிளாக் பண்ணுவாங்க. நிக்கலையே, வளைஞ்சு வளைஞ்சு இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடிட்டே இருப்பான். அந்த பேர்டு எங்க தான் நீ போனாலும் உன்னை விட மாட்டேன்ட்டு பின்னாடியே போகும். இங்க ஒரு வழியா இந்த குட்டி பேர்டு அந்த குட்டி பேர்டு காப்பாத்திருச்சு. இங்க கத்திய சுத்திக்கிட்டே வந்த அந்த பேர்டு எங்க போனா இவன் ஆளை காணுமேனு சுத்தி முத்தி பார்க்கும்போது அங்க ஒரே ஒரு டிராப் மட்டும் இருக்கும். அட வேற ஒண்ணும் இல்ல, இந்த பக்கி பைய பார்த்த வேலை. அவங்களுக்கு தெரியாம டிராப் வச்சிருக்கானாமா. இவரு பிளான் மிஸ் ஆகாதுன்னு வேற பில்டப். அதாவது இவர் வச்ச டிராப் தெரியாம அது நடந்து வருமாமா. அதுக்கப்புறம் போய் மாட்டிக்குமா, அதோட குருமா நினைச்சு விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பான். ஆனா அது வந்து தூக்கி பார்த்துட்டு என்ன கன்றாவிடா இதுன்னு உடைச்சு விட்டுருமா. எட்டி கூட பார்க்காம ஐ மாட்டிட்டியா மாட்டிட்டியான்னு கத்திக்கிட்டே வெளியே வருவான். அவ்வளவுதான், லபக்குன்னு புடிச்சு தூக்கிட்டு போயிரும். தூக்கிட்டு போனதும் சும்மா இல்ல, கட்டி போட்டு சாப்பிட ரெடியா வச்சுக்கும். மத்த பேர்ட்ஸ் ரெண்டும் கொத்து கொத்துன்னு கொத்திட்டு இருக்குமா. அது ஸ்பூனை வச்சு அழகா வாயில தூக்கி போட்டு சவக்கு சவக்குன்னு திங்க ஆரம்பிக்கும். என்ன ஆச்சுன்னு தெரியல, டேஸ்ட் சரியில்லை போல. சைன்னு சொல்லிட்டு ஒரு துப்பு, அது துப்புன துப்புக்கு சும்மா பிச்சுக்கிட்டு போவான். போகும்போது புலம்பிக்கிட்டே தான் போகும் மூதேவி, நான் என்ன டேஸ்ட் அவ்வளவு கேவலமாவா இருந்தேன், கொஞ்சம் கூட நல்லா இல்லையான்னு. அதே நேரம் இங்க லூஃபியோட கப்பல்ல ஒரு கிராப் ஒண்ணு நடந்துட்டு இருக்குமா. இது எப்ப ஏறிச்சு, எப்படி ஏறிச்சு, ஒருவேளை நமி வில்லேஜ்ல ஏறிச்சா இல்ல உசோப்போட வில்லேஜ்ல ஏறிச்சா, ஒண்ணுமே புரியலையே. ஆனா மொத்த நேரமும் இது நம்ம கூட தான் டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்குன்னு கேஷுவலா எல்லாம் மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பாங்க. அந்த டைம் நம்ம ஆட்களை கிராஸ் பண்ணி தான் பகி பரேந்து போயிட்டு இருப்பான். அதுவும் ரொம்பவும் ஹைட்ல ராக்கெட் மாதிரி போயிட்டு இருப்பானா. சோ யாருக்குமே அது என்னன்னே தெரியல, ஏதோ வியாடா இருந்துச்சேன்னு சொல்லி பேசிக்குவாங்களே தவிர பெருசா அதை போக்கஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டு கப்பல் வேலையை தான் பார்க்க ஆரம்பிப்பாங்க. சோ அப்படி பாஞ்சு போனவன் அடுத்து ஒரு ஐலாண்ட்ல போய் லேண்ட் ஆயிருப்பான். அவனுக்கு காண்டு துப்பார்க்கு துப்பாய துப்பி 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 இங்க வந்துட்டேன், ஆனா எங்க வந்திருக்கேன்னு தெரியலையேன்னு சுத்தி முத்தி பாப்பானா. புதருக்குள்ள எல்லாம் கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு ஒரே சவுண்டு.
அது மட்டும் இல்லாம இந்த ஐலாண்டுக்கெல்லாம் வரக்கூடாது, வெளியே போன்னு பேக் சைட்ல இருந்து ஒரு வாய்ஸ். யாரா நீ யாருன்னு கேட்டா நான் தான் இந்த ஐலாண்டோட கடவுள்னு சொல்லும். இப்ப இது எந்த ஐலாண்டுன்னு எல்லாத்துக்கும் தெரிய வந்துருச்சா? தெரியலன்னா பொறுமையா பாருங்க. இப்ப அந்த வாய்ஸ் என்ன சொல்லும், நான் இந்த ஐலாண்டோட கடவுள், இத ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், உன்னோட உயிர் உனக்கு வேணும்னா இங்க இருந்து போ, இல்லன்னா உனக்கு சங்கு. இத கேட்டுட்டு பக்கி கடவுளான்னு யோசிப்பான். வாய்ஸ் இருந்துகிட்டு நீ ஒரு வியர்டான கிரியேச்சர், ஒழுங்கா இங்க இருந்து போ, அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லும். அது அவனுக்கு காண்டா கிளப்பி விட்டுருச்சு. வந்தேன்னா வாயிலே மிதிப்பேன்னு கத்துவானா. அந்த வாய்ஸ் என்ன சொல்லும், இதுக்கு மேல இந்த ஐலாண்டுக்குள்ள நீ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீன்னா தெய்வ குத்தமாயிரும், அப்புறம் சாமி கனவுல வந்து கண்ணை குத்தும், தேவையா உனக்கு இது, அதனால போடான உடனே என்னடா லூசு மாதிரி பேசிட்டு இருக்க முட்டாப்பா இல்லைன்னு தொண்டையிலேயே கத்துவான். அந்த டைம் அந்த இடத்துக்குள்ள இருந்து ஏகப்பட்ட அனிமல்ஸ் வெளியே வரும். எல்லாமே பார்க்க கொஞ்சம் வியாடா இல்ல, கம்ப்ளீட்டாவே வியாடா தான் இருக்கும். அதாவது கலப்படம், ஒவ்வொரு அனிமல் கூட ஒன்னொன்னு கலப்படம். இது வந்து ஒரு அனிமல் கிங்டம் ஆமா. இங்க இருக்க எந்த மிருகத்து கூடயுமே பஞ்சாயத்து பண்ணக்கூடாதான், பண்ணா சாவு கன்ஃபார்ம்னு சொல்லி அந்த வாய்ஸ் மிரட்டும். பரவாயில்லையே அனிமல்ஸ் எல்லாம் நல்லா இருக்கேன்னு சொல்லி அது கிட்ட நெருங்கி போவானா. உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன் கிட்ட வராதே வராதேன்னு, கேட்டியா சாவாம்ல செத்த பையலன்னு டப்புன்னு சுடும். நல்ல வேளை பக்கியோட கேப்ல பட்டுச்சு, பக்கி மேல பட்டிருந்தா அவ்வளவுதான். அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இது எவனோ செய்யற சதின்னு. சோ சுட்ட இடத்த பாப்பாங்க, கன்னு இருக்கும். உடனே அவன் கையை விட்டு புடிக்க போவானா, அது எஸ்கேப் ஆகி உள்ள போவோம். ஆனாலும் அவன் கையை மட்டும் வச்சு புடிச்சு இழு இழுன்னு இழுப்பானா. அது கத்தும், டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டிருக்கியா நீன்னு. ஆமாடா, என் முன்னாடி நீ எல்லாம் ஒண்ணுமே இல்ல. ஆமா நீ யாரா முதல்ல, பார்க்கவே பயங்கரமா இருக்கேன்னு முழிப்பான். அது வேற யாரும் இல்ல, அந்த கைமன் பையன். அதான் தங்கத்தை ஆட்டைய போட போய் இந்த தீவுல மாட்டி அதுக்கப்புறம் பொட்டிகளை மாட்டிட்டானே அந்த பையன் தான். பகிக்கிட்டையும் சொல்லுவான், சின்ன வயசுலயே நான் இதுல மாட்டிட்டேன்னு. சரி இப்ப அதெல்லாம் எதுக்கு, கைமனை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்க அனிமல்ஸ் மேல யாரும் கை வைக்க கூடாது, வச்சா செஞ்சிருவேன் பானா. அப்போ நீ என் கூட சண்டை போட தயாரான்னு பகி ரெடி ஆவான். கைமனும் சண்டைக்கு ரெடி. சோ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வெறித்தனமா லுக்கு விட்டுக்குவாங்க. அங்க இருந்த ஒரு மிருகம் இவனுங்கெல்லாம் சண்டை போட்டு விளங்குற மாதிரி தான் ஆன்னு கொட்டாய் விடுறதோட சொல்ல போனா ரெண்டு பேரும் ஈக்குவலான ஃபைட்டர்ஸ் தான். இவனுங்க சீக்கிரமா சண்டை ஆரம்பிச்சா கூட பரவாயில்ல, டேய் டேய் டேய்னு கத்திட்டே கிடந்த உடனே அங்க சுத்தி இருக்க அனிமல்ஸ்க்கெல்லாம் போர் அடிச்சு போய் பக்கத்துல இருக்க ஃப்ரூட் எல்லாம் பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. ஒரு வழியா சண்டை ஆரம்பிச்சிட்டானுங்க. மாத்தி மாத்தி கொலவெறித்தனமான சண்டை. அதுல பகி வழக்கம் போல கையை தனியா அனுப்பி விட்டு அவனை அட்டாக் பண்ணுவான். ஆனா கைமன் தான் கையில கன்னு வச்சிருக்கானே, அதனால கண்டபடி சுடுவானா. அது அவனுக்கு பீதி ஆயிருச்சு. சோ பகி பிளையிங் வெப்பன்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கத்துவான். ஏன்டா நீ மட்டும் உன் கையை பிளையிங்ல அனுப்பி அட்டாக் பண்ணலாம், நான் பண்ணக்கூடாதான்னு டம்மு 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 டம்முன்னு கண்டமேனி சுடுவான். பகி பைய பயந்தாங்க முடியாம விழுந்தடிச்சு ஓட ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் கன் எல்லாத்தையுமே அவன் கையை வச்சு புடிச்சு லாக் பண்ணி பாஞ்சு வந்து மூஞ்சோட ஒரே மிதி. உடனே கைமனுக்கு காண்டாகி அவன் கையை ஒரே கடி, வலி தாங்க முடியாம சதறி போய் விழுவான். அந்த டைமுங்கும் போது கைமன் பாஞ்சு வந்து மிதிக்க வருவானா, பகி தான் பாட் பாட்டா பிரிஞ்சிருவானே. சோ அப்படி பிரிஞ்சு எஸ்கேப் ஆவான். இவன் வந்து மீச்சல்ல பொட்டி காலை இடிச்சு வலி தாங்க முடியாம கதறுவான். சோ இப்படியே இவனுங்க சண்டை போய்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையுமே அந்த அனிமல்ஸுக்கு பார்க்கும்போது ஏதோ மூவியா பாக்குற மாதிரி என்டர்டைன்மெண்டா தான் இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு பெருசா இல்ல. இவன் அவன் அடிக்க அவன் இவன் அடிக்கன்னு ஒரே ஃபன்னு தான். ஆனா கடைசியில கைமன் கன் பாயிண்ட்ல பக்கிய லாக் பண்ணி என்னோட அனிமல்ஸ் மேல யாராச்சும் கைய வச்சீங்க கண்டிப்பா அதுக்கு அவங்க பதில் சொல்லி ஆகணும். உனக்கும் அதேதான், இந்த ஐலாண்டு எனக்கு ஒரு பொக்கிஷ மாதிரி, அதுல எவனையுமே நான் கைய வைக்க விட மாட்டேன் பானா. அதெல்லாம் அது கண்டுக்கிற மாதிரி இல்ல, சாலியா பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்குங்க. உடனே பகி என்னடா முட்டா பைய மாதிரி பேசுறீங்க, அங்க ஒருத்தன் என்னடான்னா வில்லேஜ் ட்ரெஷருங்கிறான், இங்க ஒருத்தன் என்னடான்னா அனிமல்ஸ் ட்ரெஷருங்கிறான். அட கிறுக்கு மெண்டல் பயலுகளா, கோல்டு சில்வர் ஜுவல்லு இதெல்லாம் தாண்டா ட்ரெஷரு, லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு உடனே நீ இந்த ஐலாண்டுக்கு வந்தது இந்த அனிமல்ஸ் எல்லாத்தையும் ஆட்டைய போட்டு போகதானே, உண்மையை சொல்லுன்னு கேப்பான். அட முடி வளர்ந்த மூதேவி, இந்த அனிமல்ஸ கூப்பிட்டு போய் நான் என்னடா பண்ண போறேன், நான் முதல்ல இங்க வரணும்னே நினைக்கல உடனே அப்ப நீ விலங்குகளை வேட்டையாடுறவன் இல்லையான்னு கேட்டா இல்லவே இல்ல, நான் ஒரு பைரட்டும்பா, அதுவும் பகி த க்ளோன், நான் ஒரு பயங்கரமான பைரட்டு, இந்த மாதிரி சில்லித்தனமான வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன்டாம்பானா. உடனே கைமனுக்கு நீயும் ஒரு பைரட்டான்னு கேட்டு செம ஹாப்பி, ஏன்னா அவனும் சின்ன வயசுல பைரட்டா தானே இருந்தான். சோ பக்கியும் பைரட்டுன்னு தெரிஞ்ச உடனே ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டானுங்க. அந்த அனிமல்ஸ் எல்லாம் கவலையே இல்லாம பழத்தை தின்னு கொட்டையை துப்பிட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த சண்டையோட ரிசல்ட் இப்படித்தான் இருக்கும்னு அதுங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. What a funny, what a funny. அதுக்கப்புறம் என்ன, அன்னைக்கு நைட் உட்காந்து சாலியா இளநீ எல்லாம் குடிச்சுக்கிட்டு ஒரே கூத்து, அனிமல்ஸ் எல்லாம் ஜாலியா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்குங்க. இங்க எவ்வளவு வேணாலும் குடிக்கலாமாமா, சோ வேணுங்கிற அளவுக்கு வாங்கி குடிக்க சொல்லுவான். அப்புறம் முன்னாடி சண்டை நடந்துச்சுல்ல, அதுக்காகவும் கைமன் சாரி சொல்லிடுவான். ஏன்னா அவனுக்கு இங்க இருக்க அனிமல்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வர்றவங்க வேட்டையாட வர்றாங்களா இல்ல வேற எதுக்கு வர்றாங்கன்னு ஒன்னும் புரியல. அந்த ஒரு பயத்துலதான் இந்த மாதிரி பண்ணிட்டான உடனே சரி பரவாயில்ல விடு, எனக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, எனக்கு இந்த உலகத்துல பிடிச்சது ரெண்டே விஷயம், ஒன்னு ட்ரெஷரு, இன்னொன்னு ஆல்கஹாலு. அது கிடைச்சிருக்கும் போது தேவையில்லாம பேசாத, நான் குடிக்கணும்னு பொழந்து கட்டுவான் அப்படின்னா மரத்துல இருந்து கல்லு இறக்கி இருக்கானுங்க போல. அதுக்கப்புறம் பக்கி அவனை பத்தி விசாரிப்பான், நீ ஏன் இந்த ஐலாண்ட்ல இருக்க, இங்க என்ன உனக்கு வேலைன்னு. அவன் இங்க ஆக்சுவலா ட்ரெஷரை தேடி தானே வந்தான். அந்த மேட்டரை கேட்டோன்னே எது இங்க ட்ரெஷர் இருக்கான்னு ஷாக்கா கேட்பான். ஷாக்க குறைய ஷாக்க குறைய அந்த மாதிரி எல்லாம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நான் ஏன்டா இங்க இருக்க போறேன், ஆமா இல்ல பாயிண்ட். அது ஒரு பெரிய கலவரம் நடந்து என் குரூ என்னைய விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க மாட்டினவன் தான், இருபது வருஷமா நான் இங்கே தான் இருக்கேன்மா. எது இருபது வருஷமான்னு பகிய ஷாக் ஆவான். கேட்கவே கஷ்டமா இருக்கு. ஆனா அவனுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லாமா. அந்த அனிமல்ஸ் எல்லாம் இவன் கூட இருக்காங்கல்ல, அவங்க இவன் கூட இருந்த உடனே டைம் பாஸ் ஆகுறதே தெரியாது, ரொம்ப ஜாலியா இருக்கும்பா. உடனே பகி அவனோட கதையை சொல்லுவான். அதான் அவன் குரூவோட பைரட் லைஃப பயங்கரமா வாழ்ந்துட்டு இருந்தானே, ஆனா இப்ப நிலைமை இப்படி ஆயிருச்சுன்னு ஃபீல் பண்ணுவானா. கைமனு பைரட் லைஃப்னாலே சூப்பருங்கிற மாதிரி சொல்லுவான். இப்ப இந்த பகி என்ன பண்ண போறான்னா எப்படியும் திரும்பி போய் அவன் குரூவை ஒண்ணு சேர்த்த போறான். சோ நீயும் என் கூட ஜாயின் பண்ணிக்கிறியான்னு கைமனை பார்த்து கேட்பான். அவனுக்கு என்ன செம ஹாப்பி, ஆனந்த கண்ணீரே வரும். ஏன்னா இவனுக்குள்ள பைரட்டுங்கிற ஒரு ஸ்பிரிட் இருக்காமா. இதெல்லாம் கேட்கும் போது அவனுக்கு நல்லா தான் இருக்கு. பட் என்ன இங்க இருக்க அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு அவனால வர முடியாதுன்னு ஃபீலிங்கோட சொல்லுவான். வேற யார் இவங்க எல்லாத்தையும் பாத்துக்குவா, ஏன்னா தான் இதுங்க எல்லாமே வியர்டான கிரியேச்சரா இருந்தாலும் இருபது வருஷமா கூடவே இருந்துட்டான். சோ அவங்கள விட்டு வர முடியாதுன்னு உடனே ஏன்டா காமெடி பண்ணிட்டு இருக்கேன்னு காண்டில கேட்ட உடனே சிரிப்பானா. என்னடா சிப்புன்னு கேட்டா நான் இங்க எங்கான சில பைரட்ஸ் வந்தாங்க, அவங்கள பத்தி யோசிச்சு பார்த்தேன்பா. ஏன்னா அவங்களுமே இவனை திரும்ப பைரட்டா வர சொல்லி கூப்பிட்டாங்களாமா. அது வேற யாரும் இல்ல, நம்ம லூஃபி டீம் தான். நம்மால் தான் யாரா இருந்தாலும் நல்ல விதமா பேசுவானே. சோ அவனை பத்தி பெருமையா ஆஹா ஓஹோன்னு சொல்லுவான். கூடவே அவன் ஒரு சின்ன பையன் வேற சொல்லுவானா. உடனே பக்கி சின்ன பசங்க இப்படியே இருக்கானுங்க, நீ பார்த்த பையன் தான் அப்படி, ஆனா நான் பார்த்த பையன் அப்படி இல்லவே இல்ல. என் வாழ்க்கையில வந்தவன் எல்லாத்தையும் ஏறி மிதிச்சு விளையாண்டுட்டு போயிட்டான், ரொம்ப கொடூரமானவன்னு லூஃபிய பத்தி தான் அவனும் சொல்லுவான். ஏன்னா பக்கியா அவனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து வச்சு செஞ்சாங்கல்ல. மெயினா நம்ம நமி அவனோட பாடியவே லாக் பண்ணிட்டாலே கம் கம்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அடி அடிச்சான். அதனால பகிக்கு இன்னைக்கு இன்னைக்கு இந்த நிலைமை. அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் செதில் செதிலா செதில் செதிலா செதுக்கி தள்ளிடுவேன்னு கொல்ல வெறியில சொல்லுவான். என்ன பண்றது, எல்லா யங்ஸ்டர்ஸும் ஒரே மாதிரி இல்லையே. சரி டென்ஷன் ஆகாத என்ஜாய் பண்ணுன்னு சொல்லி மாத்தி மாத்தி சேஸ் அடிச்சு ஜாலியா சரக்கு அடிப்பானுங்க. சோ அன்னைக்கு நைட்டும் நல்லபடியா முடியுது. அடுத்த நாள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, பகியோட கட்டுமரம் டேமேஜ் ஆயிருந்துச்சுல்ல, அது எல்லாத்தையுமே ஒன்னா சேர்ந்து ரெடி பண்ணிட்டாங்க. அது பகிக்கு செம ஹாப்பி. பேசாம நீயும் என் கூட வந்துரு, இங்கே தான் இருக்கணுமாங்கிற மாதிரி கேட்பான். நான் ஃப்ரெண்ட்ஸோட தான் இருக்கேன், ஒன்னும் பஞ்சாயத்து இல்ல, நீ நல்லபடியா போயிட்டு வான்னு ரெண்டு பேருமே ஷேக் ஹேண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அவனுங்க கண்ணுல மாத்தி மாத்தி ஃபீலிங்ஸ காட்டுவானுங்க. பகி இது வரைக்கும் இந்த மாதிரி யாரு கூடயுமே ஃப்ரெண்ட் ஆனது இல்ல. ஆனா இப்போ ஆயிட்டான். கஷ்டத்துல கூட நிக்கிறவன் தானே ஃப்ரெண்டு. நல்லபடியா போயிட்டு வான்னு அனுப்பி வச்ச உடனே அவனும் நான் போயிட்டு வரேன், நீயும் நல்லபடியா இருன்னு கத்து கத்துன்னு கத்திட்டு அப்படியே அந்த கட்டுமரத்தை எடுத்துக்கிட்டு சல்லுன்னு போவான். கைமனுக்கு என்ன கவலைன்னா இந்த கடல்ல ஏகப்பட்ட கிரியேச்சர்ஸ் இருக்காமா. சோ போறப்போ பகி பார்த்து பத்திரமா போய் சேர்ந்தா போதுங்கிற மாதிரி யோசிப்பான். இப்படி நல்லபடியா யோசிச்சு வாய மூடல பெரிய சைஸ் நண்டோட கை ஒண்ணு வந்து நிக்கும். அதுக்கப்புறம் தான் கைமன் கத்துவா, நான் சொல்ல மறந்துட்டேன், இப்படி ஒரு பெரிய சைஸ் நண்டு இங்க ஒண்ணு சுத்திட்டு இருக்கு, அதனால தப்பிச்சிரும்பானா. அட பேதியில போனவனே நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடான்னு அந்த நண்டு கிட்ட படாத பாடுபட்டு இருப்பான். சோ எஸ்கேப் ஆயிருன்னு சொல்லி பக்கி கிட்ட கத்திட்டு இருக்கும் போது அங்க இன்னொரு கப்பல் அந்த வழியா போயிட்டு இருக்கும். அத பக்கி பாத்துட்டு இருக்கும் போதே பின்னாடி அந்த பெரிய சைஸ் நண்டு பயங்கரமா வந்து போஸ்ட் கொடுக்கும். அவ்வளவுதான் காலின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அந்த வழியா வந்த கப்பல் பீரங்கிய வச்சு அதோட நெத்தியில ஒரே போடு. அவ்வளவுதான் அது காலி. யாரா அதுன்னு பார்த்தா அந்த கப்பல்ல ஒருத்தி பயங்கரமா போஸ்ட் கொடுத்துட்டு நிப்பா. கைமன் பார்த்துட்டு முழிப்பா, யாரா அந்த பீடி சைஸ் பாடின்னு. அதுக்கப்புறம் அவளே பக்கிய காப்பாத்தி கப்பல்ல ஏத்திடுவா. பரவாயில்ல பயல எப்படியோ அவ காப்பாத்திட்டாளேன்னு கைமனுக்கு சந்தோஷம். சரிடா மச்சான் போயிட்டு வர்றேன் பை பைம்பா. அவனும் நல்லபடியா போய் தொலைறான்னிருவான். அதுக்கப்புறம் பக்கி அவளுக்கு thank you சொல்லுவான். ஏன்னா அவ மட்டும் வரலன்னா கண்டிப்பா இவன் செத்துருப்பான்ல. ஆனா அவளுக்கு இவனை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நீ தானே பகி த க்ளோனும்பா. உடனே செமையா ஷாக் ஆகி யார் நீன்னு டெரரா கேப்பானா. அதெல்லாம் வேண்டாம், நான் ஒருத்தனை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன், இவனை உனக்கு தெரியுமான்னு லூஃபியோட வாண்டட் போஸ்டரை காட்டுவா. இவனான்னு தொண்டையிலேயே கத்தி இவனை நான் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா பழி வாங்காம விட மாட்டேன், தெறிக்க விடுவேன், பக்குவமா பார்த்து வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு இவனையா தேடுற ஏன்னு கேப்பான். அவ சாப்பிடுறதுக்கு சாப்பாடு ரெடியா இருக்கு வான்னு சொல்லி கூட்டு போயிருவா. அவன் கேட்ட கேள்விக்கு மட்டும் இவ பதில் சொல்லவே மாட்டா. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது எதுக்காக ஹெல்ப் பண்ணான்னு கேட்டா இந்த மாதிரி லூஃபியை பிடிக்க இவளுக்கு ஆள் தேவை, அதனாலதான் இவனை காப்பாத்திருப்பாளாமா. சோ என் கூட சேர்ந்துக்கிறியான்னு கேட்ட உடனே கண்டிப்பா சேர்ந்துக்கிறேமா. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே கோல் தான், அவளுக்கு லூஃபியை பிடிக்கணும், இவனுக்கு அவனை அடிக்கணும். அதனால எதிரிக்கு எதிரி நண்பன். சோ நம்ம ரெண்டு பேரும் இனிமேட்டு ஃப்ரெண்ட்ஸ். பக்கிக்கு செம ஹாப்பி. ஆனா அவ தான் பயங்கரமா ஏதோ ஒன்ன பிளான் பண்றான். ஆனா என்னன்னு தெரியல. கட் பண்ணா இங்க நம்மாலையில காட்டுறாங்க. நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு பேன்னு படுத்து கிடப்பானுங்களா. அப்பவும் புலம்பிக்கிட்டே தான் படுத்திருப்பானுங்க. நமியை பார்த்துட்டு முழிப்பா, எப்படி இவனுங்க தூக்கத்துல இந்த பேச்சு பேசிட்டு இருக்கானுங்கன்னு. தலையில நாலு அடிய சொத்து சொத்துன்னு போட்டாதான் தூங்குவானுங்க போலன்னு பச்சை பச்சையா திட்டிட்டு அவன் நல்லா ஜம்முன்னு படுத்து தூங்குறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.